தடவையாக பொங்கலை முன்னிட்டு பஜாஜ் கம்பெனியின் பல்சர் மோட்டார் சைக்கிள் உங்களுக்கு தெரியும், 125 விலையிலிருந்து 160 200லேருந்து 90,000 ரூபா விலக்கழிவிலையும், அதை விட ஒரு பைக்கில் எடுக்கும்போது லீசிங்கில் ஒரு டிவியும் இலவசமாக இப்போ கொடுத்து கொண்டிருக்கிறோம் பொங்கல் டிஸ்கவுண்டாக. உங்களுக்கு தெரியும், 125 சைக்கிள் வந்து 8,44,000 ரூபா. தற்சமயம் 90,000 ரூபா டிஸ்கவுண்ட்டில் 7,54,950 ரூபா. சகல 125 பல்சர் சைக்கிள்களும் அப்படி எல்லா வகையான சைக்கிள்களுக்கும் டிஸ்கவுண்ட் தற்சமயம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது வந்து 160 N160க்கு வந்து 60,000 ரூபா டிஸ்கவுண்ட், 8,74,950. இது இந்த விலை வந்து 9,34,950. அதை விட 60,000 ரூபா டிஸ்கவுண்ட். 60,000 ரூபாயிலேருந்து 90,000 ரூபா. உங்களுக்கு தெரியும், கூடுதலாக இப்போ இலங்கையில் சரி யாழ்ப்பாணத்தில் 125 சைக்கிள் பல்சர்ன்ற விலைப்பட்டு கொண்டு இருக்கு. இதுக்கு வந்து 90,000 ரூபா டிஸ்கவுண்ட் போகுது. அதை விட ஒரு 32 இன்ச்சு டிவி வந்து எல்லா சைக்கிளுக்கும் எல்லா நீங்கள் பைக் எடுக்கும்போது இந்த டிவி வந்து இலவசமாக கொடுக்கணும். இது வந்து பொங்கலுக்கு மட்டும்தான், அதாவது இன்னும் பொங்கல் மட்டும் இந்த டிஸ்கவுண்ட் இருக்குது. அதை விட உங்களுக்கு பார்க்கவே தெரியும், எல்லா கலர்லேயும் இருக்குது. விரும்பின சகல கலர்லேயும் இந்த சைக்கிள்கள் எடுக்கக்கூடியதாக இருக்குது. இந்த சைக்கிள்கள் எல்லாம் புக்கிங் இல்லை, தேவையான அளவு சைக்கிள்கள் நிற்கி. இந்த கடை வந்து சுண்ணாத்துல வெற்றி என்ற பிரஸ். நான் என்ற ஃபோன் நம்பர் அட்ரஸை நான் சொல்லுவேன். இது வந்து NS 200, NS 200க்கு வந்து 60,000 ரூபா டிஸ்கவுண்ட். இது வந்து ஏற்கனவே லீசிங்குக்கு போனது. இப்போ வந்து ரெடி காசுக்கும் 60,000 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். 11,39,000 ரூபா. தற்சமயம் 60,000 ரூபா டிஸ்கவுண்ட் போய் 10,79,950. கூடுதலான சைக்கிள்களை நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீர்கள், ஏற்கனவே வந்தது. ஆனால் இந்த டிஸ்கவுண்ட் தற்சமயம் அறிமுகமாக இருக்குது. இப்போ இப்படியான டிஸ்கவுண்ட்கள் இப்படியான விசேஷ நாட்களுக்கு தான் வரும். உங்களுக்கு தெரியும், பொங்கலுக்காக வந்திருக்கு. அதை விட இந்த 32 இன்ச்சு டிவி, அதை விட சிடி 100களுக்கும் 60,000 ரூபா டிஸ்கவுண்ட், 5,77,950, 6,37,950 வந்து ஏற்கனவே போன விலை. இது வந்து 60,000 ரூபா டிஸ்கவுண்ட். உங்களுக்கு தெரியும், 60,000 ரூபா டிஸ்கவுண்ட் வந்து இது வரைக்கும் போகலை. இப்போ தான் இந்த வருஷம் இந்த பொங்கலை முன்னிட்டு போய்கொண்டிருக்கு. இது வந்து இந்த மாதம் மட்டும்தான், தை மாதம் மட்டும்தான். அதை விட சிடி 100ல் எல்லா கலர்களும் இருக்குது. அதை விட N160, 125, 200 எல்லா பைக்குகள்லையும் எல்லா கலர்லையும் இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இதெல்லாம் ஃபுல் இந்தியன் அசம்பிள் இல்லை, ஏற்கனவே அசம்பிள் ஸ்ரீலங்காவில் வந்தது. இது வந்து ஃபுல்லாக இந்தியன் இறக்குமதி தான். அதை விட இப்போ டிஸ்கவுண்ட் போகிற விலைகள் எல்லாம் போட்டு இருக்குன்னா தைப்பொங்கல் மட்டும் 9,55,950.
அதை விட எல்லா கலர்கள்லையும் இருக்குது. இது இந்த விலை வந்து 9,95,950. 40,000 ரூபா டிஸ்கவுண்ட் போகுது 160க்கு. 40,000 டிஸ்கவுண்ட்னா 9,55,950. ஒவ்வொரு சைக்கிளுக்கும் ஒவ்வொரு டிஸ்கவுண்ட். 125க்கு 90,000, 160க்கு 60,000. இது வந்து 160 ப்ரீமியம். இது வந்து பல்சர் 160 ப்ரீமியர். உங்களுக்கு பார்க்க சைக்கிள்கள் வந்து உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்த சைக்கிள். நான் இப்போ இந்த வீடியோ போடுறதுக்கு மெயின் காரணம் வந்து பொங்கலுக்குரிய சலுகைகள் உங்களுக்கு கன பேருக்கு தெரியாத கன பேர் சைக்கிள்கள் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருப்பீங்க. அவைகளுக்காக தான் இந்த வீடியோ. இந்த சைக்கிளை நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. 90,000 ரூபா டிஸ்கவுண்ட். அதை விட ஒரு 32 இன்ச்சு டிவி உங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட 1,25,000 கிட்ட உங்களுக்கு லாபம் இருக்குது ஒரு சைக்கிள். இப்படி ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடையாது உங்களுக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த கடை வந்து மருதனாமடத்துலேருந்து சுண்ணாகம் போகிற ரோடில் சுண்ணாகத்தில் அமைஞ்சிருக்கு. வெற்றி என்டர்பிரைஸ். வேண்ட நான் ஃபோன் நம்பரை டிஸ்பிளேயில் நான் போடுவேன். நீங்கள் உடனடியாக புக் பண்ணிக்கொள்ளலாம், அல்ல உடனே வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து மருதனாமடம் சந்தி. நீங்கள் மருதனாமடத்துலேருந்து அப்படியே சுண்ணாகத்துக்கு வரும்போது ஒரு 500 மீட்டரில் இந்த கடை இருக்குது. அதாவது வெற்றி என்டர்பிரைஸ். இந்த சைக்கிள்கள் நீங்கள் தற்சமயம் புக் பண்ணி உடனே எடுத்துக்கொள்கிறோம். இந்த உங்களுக்கு தெரியும், இந்த பொங்கல் மட்டும்தான் இந்த 1,20,000 25,000 ரூபாய்க்கிட்ட உங்களுக்கு லாபம் இருக்குது இந்த சைக்கிள் எடுத்தால். அதாவது 90,000 ரூபாய் டிஸ்கவுண்டோட ஒரு 32 இன்ச்சு டிவி. இது இந்த சந்தர்ப்பம் என்றைக்கும் கிடையாது. இவேண்ட ஃபோன் நம்பர் வந்து 077 072 41 76, 021 22 45 542. நான் டிஸ்பிளேலேயும் இந்த ஃபோன் நம்பர் போடுவேன். அதை விட இங்கே வந்து பஜாஜோட சகல விதமான சைக்கிள்களும் புக்கிங் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இந்த கூடுதலாக இளைஞர்கள் எதிர்பார்க்குறது பல்சர் சைக்கிள்களை. இது ஏனென்றால் பல்சர் சைக்கிள்கள்லாம் இப்போ பெட்ரோல் பாவிக்கக்கூடிய மாதிரி இப்போ பஜாஜின் அறிமுகம் 125 சிசி. இதுக்கு வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிற மாதிரி தான் டிஸ்கவுண்ட் போகுது. 90,000 ரூபாய். நீங்கள் கழிச்சு பார்க்க 90,000 ரூபா. அதை விட டிவி வந்து கொடுக்கினா பொங்கலுக்காக, அதாவது இதுவரை காலம் பொங்கலுக்கு இப்படி டிஸ்கவுண்ட் கிடைச்சிருக்கா. நீங்கள் உடனடியாக இந்த டிஸ்பிளேயில் நான் நம்பர் போடுவேன், தொடர்புகளை எடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.